Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் செம்மொழி தகுதிப்பாடுகள். லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு செம்மொழி தகுதிப்பாடுகளில் என்னென்ன தலைப்பு இருக்குதுன்னு மட்டும்தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம செம்மொழி தகுதிப்பாடுகள் அந்த தலைப்போட விரிவான விளக்கம் எல்லாமே நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். செம்மொழி தகுதிப்பாடுகள் நம்ம என்னென்ன தலைப்பு லாஸ்ட் வீடியோவில் சொன்னோங்கிறத மறுபடியும் இந்த வீடியோவில் ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டாக பார்த்துக்கலாம். தொன்மை, பிறமொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை, பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு. இந்த 11 தகுதி கோட்பாடுகளை தான் வந்துட்டு செம்மொழி தகுதிப்பாடுகள் அப்படின்ட்டு வரையறுத்து உள்ள இருக்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து இப்போ முழுமையாக விரிவாக்கமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு தொன்மை. தொன்மை அப்படின்னா முதல் மாந்தன் தோன்றிய இடம்தான் வந்து குமரி கண்டம். தொன்மையில வந்து தொன்மை பத்தி இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முதல் மாந்தன் தோன்றிய இடம் வந்து குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்தில் முதல் இடை தமிழ் சங்கங்கள் அமைத்து தமிழர் மொழியை வளர்த்தனர். அந்த குமரிக்கண்டத்துல தான் வந்துட்டு முதல்ல இடை தமிழ் சங்கங்கள் எல்லாம் அமைத்து தமிழ் மொழியை வந்து வளர்த்தனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்நிலைப்பகுதி கடற்கோளால் கொல்லப்பட்டதால் தமிழ் சான்றோரால் மூன்றாவது தமிழ்ச் சங்கம் இன்றைய மதுரையில வந்து தோன்றுவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் அதுல தெரிவிக்கப்படுறாங்க. இது 3000 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்தது என்பர். இது வந்து 3000க்கு ஆண்டுக்கு முன் வந்து நிகழ்ந்தது. உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மையை கருதி, உலகம் தோன்றது முன்னையே உலகம் இது 3000 ஆண்டுகளுக்கு முன் வந்து நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? உலகம் தோன்றிய போதே தோன்றிய மொழி வந்து தமிழ் தான். அதன் தொன்மையை கருதி தான், அதோட தொன்மையை கருதி தான் வந்து என்றுமுள்ள தென் தமிழ் என்று யார் சொல்லுறா? கம்பர் சொல்லியிருக்கிறாரு. என்றுமுள்ள தென் தமிழ் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கம்பர். அடுத்து பிறமொழி தாக்கமின்மை. ஆங்கிலத்தில் எண்ணற்ற பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. ஆங்கிலத்துல வந்து நிறைய பிறமொழி சொற்கள் வந்து கலந்துள்ளன. வடமொழியிலும் தமிழ், பிராகிருதம், பாலி மொழிகள் சொற்கள் கலந்துள்ளன. ஆனா தமிழ் ஒன்றே பிறமொழி சொற்களை நீக்கினாலும் இனிதின் இயங்க வல்லது.
மிகுதியான் வேர்ச்சொற்களை கொண்ட மொழி வந்து தமிழ் அப்படிங்கிறதையும் பிறமொழி தாக்கமின்மையில நமக்கு எடுத்து சொல்றாங்க. அதாவது ஆங்கிலத்துல எண்ணற்ற பிறமொழி சொற்கள் இருக்குது. ஆங்கிலத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வேற மொழியான சொற்கள்லாம் இருக்குது. ஆனா வடமொழியிலும் தமிழ், பிராகிருதம், பாலி மொழி சொற்களும் இதுல கலந்திருக்குது வடமொழியிலையுமே. ஆனா தமிழ் ஒன்றே பிறமொழி சொற்களை நீக்கினாலும் இனிதின் இயங்க வல்லது. மிகுதியான வேர்ச்சொற்களை கொண்ட மொழி வந்து எது? தமிழ் மொழி அப்படின்னு இந்த பிறமொழி தாக்கமின்மையில சொல்றாங்க. தாய்மை, தாய்மை அப்படின்னா தமிழ் மொழியானது திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளுவம் முதலிய மொழிகளுக்கு தாய்மொழியாக திகழ்கிறதா வந்துட்டு திகழ்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தாய்மை அப்படிங்கிறது. அது பிராகிருதி முதலான வடபுல மொழிகளுக்கு தாய்மொழியாக விளங்குகிறது அப்படின்னு யார் சொல்றா அப்படின்னா கால்டுவெல். பிராகிருதி முதலான வடபுல மொழிகளுக்கும் தாய்மொழியாக விளங்குகிறது என்று கால்டுவெல் சொல்கிறாங்க. 1190 மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது தமிழ். ஸோ தாய்மைன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம தாய்மொழியான தமிழ் வந்துட்டு என்னது 1090 மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளதுதான் வந்துட்டு தமிழ். இப்ப புரியுதுங்களா எதுக்கு இதை தாய்மொழி தாய்மை அப்படின்னு சொல்றாங்கன்னு? ஆதலால் உலக மொழிக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்கிறது எது? தமிழ் என்பது பெருமைக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தனித்தன்மை. இதோட தனித்தன்மை என்ன அப்படின்னா இயல், இசை, நாடகம். இயல், இசை, நாடகம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டதுதான் தமிழ். தமிழர் அகம், புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்துள்ளன. தமிழர்கள் வந்து என்னது அகம், புறம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வியலுக்கு வந்து இலக்கணம் வகுத்துள்ள இருக்கிறாங்க. அதே மாதிரி திருக்குறள் மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்தது. உலகில் பேசப்படும் மொழிகளுள் தமிழின் பழமையையோ அதன் பெருமையோ எம்மொழியும் நெருங்கவியலாது அப்படிங்கிறது உண்மை. புரியுதுங்களா? உலகில் பேசப்படும் மொழிகளுள் தமிழின் பழமையையோ அதன் பெருமையையோ எம்மொழியுமே எந்த மொழியுமே நெருங்க முடியாதுங்கிறது தான் வந்துட்டு இங்க சொல்ல வராங்க.
அடுத்து இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு. உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இவற்றின், அதாவது உலக இலக்கியங்களுள்ள முதன்மை பெற்றுள்ளவை எது? சங்க இலக்கியங்கள் தான் வந்துட்டு முதன்மை பெற்றுள்ளது. இவற்றின் மொத்த அடிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,350 அடிகள். தமிழ் முக்கியமான கொஷின்ஸ். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பவை உண்டாக்கும் என்பார் யாரு? கெல்லட். தமிழ் இலக்கணம் வந்து படிக்க படிக்க விருப்பை உண்டாக்கும், விருப்பத்தை வந்து இன்னும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்றது யாரு? இந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கெல்லட். நமக்கு கிடைத்த இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது? இது நமக்கு நிறைய இடத்துல நம்ம படிச்சிருப்போம். நமக்கு கிடைத்த இலக்கண நூல்களே மிக பழமையான நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இது எழுத்து, சொல், பொருள் ஆகிய இந்த மூன்றினுக்கும் இலக்கணம் கூறுகிறது. இந்த தொல்காப்பியம் வந்துட்டு எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம் இந்த மூன்றினுக்கும் இலக்கணம் கூறுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தொல்காப்பியரின் ஆசிரியர் ஆகிய அகத்தியர், தொல்காப்பியரோட ஆசிரியர் யாரு? அகத்தியர். என்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களையும் அவர் தான் வந்துட்டு எழுதினாரு. ஸோ அந்த நூலுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அகத்தியம் என்பது பெயர் அப்படின்னு பெயர் பெற்றது. அடுத்து ஆறாவது செம்மொழி தகுதிப்பாடுகள் என்ன அப்படின்னா பொதுமை பண்பு. தமிழர் தமக்கென்ன வாழா பிறருக்குரியவராக வாழ்ந்தனர். தமிழர் வந்து தமக்கென வாழா பிறருக்குரியவர்களாக வாழ்ந்தனர். அதாவது தமக்கென வாழாம பிறருக்குரியவர்களுக்காக வாழ்ந்தனர் தான் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்றே குலம் என போற்றினார். தீதும் நன்றும் விளைவதும் அவரவர் செயலால் என்றுரைந்தனர். ஒன்றே குலம் என்றும் போற்றினார். தீதும் நன்றும் விளைவது, தீதும் நல்லது நடந்தாலும் சரி கெட்டது செஞ்சாலும் அவங்கவுங்க செயலால மட்டும்தான் அது வந்து நிகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செம்புல பெயல் நீர் போல அன்புள்ளம் கொண்டனர். இவ்வாறான பொதுமை அறங்களை தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. இந்த மாதிரியான பொதுமையான அறங்களை வந்து தமிழ் இலக்கியங்களை தான் வந்துட்டு கூறுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பொதுமை பண்புல.
அடுத்து நடுவு நிலைமை. சங்க இலக்கியங்கள் இனம், மொழி, மதம். சங்க இலக்கியங்களை வந்து இனம், மொழி, மதம் இவைகள்லாம் வந்து கடந்தவை தான் வந்துட்டு சங்க இலக்கியங்கள், இயற்கையோடு இயந்தவை. அதே மாதிரி உலகத்தார் ஏற்கும் பொதுமை கருத்துக்கள் உடையவை. உலகத்தார் ஏற்கும் பொது கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு இதுல இருக்கும். நடுவு நிலைமையா மக்கள் சிறப்புடன் வாழ ஏற்ற கருத்துக்களை மொழிபவை. இதுதான் வந்து நடுவு நிலைமை. அடுத்து எட்டாவது பண்பாடு கலை பட்டறிவு வெளிப்பாடு. சங்க படைப்புகள் வெறும் கற்பனை படைப்புகள் அல்ல. சங்க படைப்புகள் எல்லாம் வந்து என்னது, வெறும் கற்பனையான படைப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்றாங்க. அவை மனித பட்டறிவின் முழு வெளிப்பாடுகள். அவையெல்லாம் என்னது, மனித பட்டறிவின் முழு வெளிப்பாடுகள். அறிவுடன் பொருந்தி வருவன, அறத்தோடு நிலையாய் நிற்பன. அவை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. அவை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், பிறன்மனை நோக்க பேராண்மை முதலிய பண்பாடு நெறிமுறைகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த மாதிரியான பண்பாடு நெறிமுறைகளையும் வந்துட்டு வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரினா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், பிறன்மனை நோக்க பேராண்மை. ஸோ இதுதான் வந்து பண்பாடு கலை பட்டறிவு வெளிப்பாடு. அடுத்து உயர் சிந்தனை. உயர் சிந்தனைனா என்னன்னு பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உலக மக்களை ஒன்றிணைந்து உறவுகளாக்கிய உயர் சிந்தனை மிக்கது. இதுல எதுல இந்த புறநானூர்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது உரிமைக்கு உறவுகோள் ஊன்றது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது திருக்குறள்ல உலகுக்கு எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அது மக்கட் பண்பில்லாதவரை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறள்ல உலகுக்கு எடுத்துரைத்திருக்கிறாங்க. அது மக்கள் பண்பு இல்லாதவரை மரம் என பழிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இவையெல்லாம் தமிழ் மொழிக்கே உரிய விழுமிய சிந்தனைகள். இதெல்லாம் வந்து என்னது, தமிழ் மொழிக்கே உரிய விழுமிய சிந்தனைகள், அதான் உயர் சிந்தனை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
அடுத்து 10வது, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு. தமிழ் சான்றோர் மொழியை இயல், இசை, நாடகம் என பிரித்து வளமடைய செய்தனர். குடிமக்கள் காப்பியமான சிலப்பதிகாரம், குடிமக்களோட காப்பியமான சிலப்பதிகாரம் வந்து அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் எனும் அறநெறிய வந்து உலகத்தாருக்கு உணர்த்துகிறது. இது சிலப்பதிகாரத்துல அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுங்கிற அறநெறி வந்து உலகத்தாருக்கு உணர்த்துகிறது குடிமக்களுக்கு. அதே மாதிரி இந்நூல் கூறும் கலைநுட்ப செய்திகள் சங்ககால தமிழர்களின் கலை இலக்கிய தனித்தன்மைகளுக்கு சான்றுகளாக திகழ்கின்றன. நீங்க வந்து புக்ஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கனாலே போதும். நான் கிட்டத்தட்ட புக்ஸ்ல இருக்கிறதா அப்படியே நான் கொடுத்துருக்கிறேன். 1-2 பாயிண்ட் மட்டும்தான் தேவையில்லாத பாயிண்ட்டை நான் கொஞ்சம் எடுத்துட்டு நான் போட்டிருக்கிறேன். மற்றபடி புக்ஸ்ல இருக்கிறத நான் அப்படியே போட்டிருக்கிறேன். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நான் எதுவுமே சேர்க்கல. புக்ஸ்ல இருக்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக்ஸு இல்லை அப்படின்னா எல்லார்கிட்டையும் புக்ஸு இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ புக்ஸு இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், படிங்க. ஸோ கடைசி பாயிண்ட், மொழி கோட்பாடு. தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றன அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் கூறும் எழுத்து பிறப்பு முறைகள் மொழி நூலாரையே வியப்பில் ஆழ்த்துகின்றன. என்ன அப்படின்னா, இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியர் கூறுகின்றது அப்படின்னு யாரு சொல்றா அப்படின்னா முனைவர் எமினோ. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்ற கூற்றை யார் சொல்கிறா அப்படின்னா முனைவர் எமினோ. ஸோ இதோட வந்து 11 செம்மொழிக்கான கோட்பாடுகள் முடிந்தது. இப்ப பார்க்கலாம். இவ்வாறு செம்மொழிக்கான 11 கோட்பாடுகளும் முற்றிலும் பொருந்துமாறு அமைந்த ஒரே மொழி எது? தமிழ் மொழி மட்டும்தான். இவ்வாறு சிறப்பு மிக்க தமிழ் செம்மொழி என அறிவித்தல் வேண்டும் என்ற முயற்சி வந்து என்னன்னா 1901 தொடங்கி 2004 வரை வந்து இது வந்து தொடர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில வந்து என்ன ஆச்சுன்னா நடுவண அரசு 2004ஆம் ஆண்டு அக்டோபர் தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தமிழ் செம்மொழியாக ஏற்பளித்தது அப்படிங்கிறதையும் இதுல தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதுவுமே புக்ஸ்ல இருக்கிற பாயிண்ட்ஸ் தான். நான் முன்ன சொன்ன மாதிரி புக்ஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எந்த பாயிண்ட்டுமே ரிமூவ் பண்ணாமல் அப்படி தான் ஜாயின் போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையானதுக்கெலாம் நான் கலர் கொடுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லாவே நான் பண்ணியிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் மிஸ்டேக் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து புரியல அப்படின்னாலும் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ நான் அதுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் அதில் மாற்றி நான் உங்களுக்கு கண்டிப்பாக வேறு மாதிரி நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.